Supeedsam செய்தியோடு இணைந்திருக்கும் நான் சில்மியா யூசுப். படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் மாமனிதர் டி சிவராமின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வும் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான நீதி கோரிய போராட்டமும் ஞாயிற்றுக்கிழமை மாலை இருபத்தி எட்டாம் தேதி மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபியில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், மட்டு ஊடக அமையம் மற்றும் கிழக்கு மாகாண ஊடகவியலாளர் ஒன்றியம் என்பன இணைந்து இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தனர். சிரேஷ்ட ஊடகவியலாளர் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் மாமனிதர் சிவராமின் திருவுருவப்படத்திற்கு மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம், சிரேஷ்ட ஊடகவியலாளர் சிவம் பாக்கியநாதன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான பானா அரியநேத்திரன் ஆகியோர் மலர் மாலை அணிவித்தனர். அத்தோடு நிகழ்வில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்கள் அவரின் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தியதோடு நினைவு சுடர்களையும் ஏற்றினர்.
சார்பாக இங்கே வருகை தந்திருக்கிற ஊடகவியலாளர் குமணன் அவர். அக வணக்கம்.